Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பாரம்பரியத்தில் விருந்தோம்பல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் எப்பயோ தான் மீட் பண்ணுறோம். நம்ம இப்போ எல்லாருமே ஸ்பூன் ரொம்ப யூஸ் பண்ணுறோம். அந்த ஸ்பூனை வந்து நம்ம எவ்வளோ அழகாக டெக்கரேட்டாக நம்ம பரிமாற டேபிளில் வைக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் என்ன கிளாத் இருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம என்ன பர்டிகுலரான கிளாத்லாம் தேவையில்லை. இப்போ இதை வந்து ஃபுல்லாக விரிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபஸ்ட்டு போட போகிறோம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற கிளாத் டவுன்லேருந்து அப்புக்கு எடுத்துன்னு போகிறோம். இப்போ இதை அப்படியே டேர்ன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா ஃபோ நீங்கள் க்ரீஸ் பண்ணாதான் அது நல்லா டைட்டாக நிற்கும். இப்போது இந்த ஃபஸ்ட்டு கார்னர் இருக்கிறத இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் வர மாதிரி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணி கொஞ்சம் அப்படியே அழுத்தி விடுங்க. இப்போது செகண்ட் ஸ்டெப், இந்த டாப்லேருந்து அது இந்த மாதிரி போட்டுடலாம். இதையும் நீங்கள் கொஞ்சம் அப்படி அழுத்தி விட்டுடுங்க. தேர்ட் ஒன்னும் இந்த மாதிரி போட்டுட்டு இது இப்படி அழுத்தி விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இதை அப்படியே டவுனுக்கு அப்படி திருப்பிட்டு இதை ரிவர்ஸ் பண்ணுங்கள். வந்து இந்த பிளேஸ் வந்து நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும், ரைட் ஹேண்ட் சைடில் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணது இருக்கணும். இது கொஞ்சம் நீங்கள் அதை கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். இப்போது ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதும் இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக ஈக்குவலாக பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட் பிளேஸ் நம்மளுக்கு கிடச்சிருது. இப்போது இதில் நம்மளோட ஸ்பூன் வந்து நம்ம இந்த மாதிரி அழகாக வைக்கலாம். நம்ம நம்ம சாப்பாடு பரிமாறும் போது இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டேபிளுக்கும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம ஹோட்டலில் நம்ம போனோடனே நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி நம்ம வீட்லேயும் நம்ம என்ஜாய் பண்ணலாம். Thank you for வாட்சிங். Subscribe for more videos.